Welcome back to Vannamayil art and craft ideas channel. நான் உங்கள் Nandini Suresh, home nursery garden. என்னுடைய கார்டன் என்னடா எனக்கு விசிட் வந்து அவுட்டோரில் ஷூட் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? என்னுடைய அவுட்டோர் கார்டன் அண்ட் வந்து இந்த பார்டரிங் பிளான்ட்ஸு இது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வால் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த இடத்துல நான் வந்து வச்சுருக்கேன் பிளான்ட்ஸை. ஸோ எல்லா பிளான்ட்ஸுமே வந்து அப்போ குட்டி குட்டியாக இருந்தது. அண்ட் புல்லெல்லாம் நிறைய முளைஞ்சிருந்தது. ஃபுல்லாகவே வந்து களையெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே பார்த்திங்கன்னா இந்த ஒரு சின்ன ஸ்பேஸ் தான். ஸோ இந்த ஸ்பேஸில் தான் நான் இப்போ வந்து பிளான்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து போகின்வில்லா. போகின்வில்லாலே எனக்கு வந்து என்னுடைய ஃபேவரட் கலர், என்னுடைய கலெக்ஷன் இது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கலர் இன்னும் பூக்கலை. இந்த கலர் பூக்கிறதுக்காக ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த கலர் என்கிட்ட வந்து இல்லாத ஒரு கலர், ரொம்ப டார்க் கலர்ஸும் கூட, பிங்க்கு, டார்க் பிங்க்கு அழகாக இருக்கும். அண்ட் இங்கே வந்து ஒரு தொட்டியில் இந்த மாதிரி வந்து இந்த பட்ரோஸ் செடி குட்டி குட்டியாக வச்சுருக்கேன். அண்ட் இங்கே ஒரு திராட்சை செடி, பட் இது பெருசாக வளரல. அண்ட் இன்னும் ஒன்று என்னென்னா இங்கே அடினியம் வந்து ஒன்று வச்சுருக்கேன். ஸோ இந்த அடினியம் பிளான்ட்டு, ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். ஸோ அது ரொம்ப கார்னரில் இருக்கிறதுனால, ஸோ அடினியம் இங்கே ஏன் இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன்னா, இதுக்கு வந்து நம்ம வாட்டர் பண்ணவே வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து இது வந்து ட்ரை கான்செப்ட் தான் இந்த பிளான்ட்டு. ஸோ இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றலைனா தான் நல்லா வளரும். ஸோ அதனால் இப்போதைக்கு இந்த அடினியம் நான் இங்கே வந்து வைக்கிறேன். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரணகல்லி. ஸோ நம்ம இங்கே ரணகல்லி அண்ட் இங்கே ஒரு முல்லை செடி, இங்கே ஒரு அடினியம் இருக்குது. அடினியம் வந்து இது வந்து கொஞ்சம் பிங்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதோட லீவ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் அவுட்லைன் அப்படி இருக்குது. ஸோ ஒரு ரேண்டமாக தான் வச்சுருக்கேன். வேணும்னா இந்த அடினியம் நம்ம தொட்டியோடு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இது வந்து ஏன் இந்த இடத்துல வந்து வச்சுருக்கேன், யாராவது எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னா வந்து இது வந்து மண்ணில் வேர் பிடிச்சிருச்சுன்னா யாராலும் இதை எடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான செட்டப் தான் இது. ஃபுல்லாக வந்து மண்ணில் ரூட் இறங்கிடுச்சு கொஞ்சம், அதனால் அதை எடுக்க முடியாது. அண்ட் இங்கே வந்து வந்து பார்த்திங்கன்னா முல்லை அண்ட் நம்மளுடைய சில்வர் லெவெண்டர். ஸோ இதனுடைய ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் விண்டோ. ஸோ அவருடைய விண்டோ வியூ வந்து அவருக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட் கலர்ஸ் வைக்கணும் அப்படின்போது அவருக்கு பிடிச்சது இந்த silver lavender. So window open பண்ணதும் அவருக்கு சில்வர் லாவெண்டர் ஃப்ளவர் வந்து ஃப்ளவர் ப்ளஸ் போஹினிலா கலர்ஃபுல்லான ஒரு வியூ இருக்கும். அண்ட் வந்து முல்லைப்பூ, ஸோ வாசனை வேணும் இல்லையா, ஸோ அதுக்காக முல்லைப்பூ இங்கே பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் கற்பூரவள்ளி மெடிசனல் பிளான்ட்டு, இது ஒரு மல்லி செடி. ஸோ இது வந்து அவருடைய ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணால் ஒரு விண்டோ வியூ இருக்கணுன்றதுக்காக. இது எங்களுக்கு வந்து கார்னர் பிளாட்டுன்றதுனால இந்த பக்கமாக நமக்கு வந்து ஒரு ரோடு இருக்குது, ஒரு 16 ஃபீட் ரோடு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்டரிங், அந்த மண் அரிச்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அந்த வால் ஒட்டி வந்து மண் அணைச்சி கொஞ்சம் செடிங்கெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இதோட மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் நான் தான் பார்த்துட்ருக்கேன். அண்ட் நம்மளுடைய மிளகா செம்பருத்தி, இந்த மிளகா செம்பருத்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த எறும்புங்க வந்துடுதுங்க. ஏன்னா அது நார்மலாக வந்து மண்ணில் இருக்கிறதுனால இதை நம்ம அவாய்ட் பண்ண முடியல. நம்மளுடைய போகினுலா இது வந்து எல்லோ கலர் நினைக்கிறேன். ஸோ எல்லோ போகினுலா இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம சப்போஸ் வந்து நம்ம கீழே வாட்டரிங் பண்ண முடியலன்னா மேலேருந்து கூட நம்ம வந்து வாட்டரிங் பண்ண முடியும். ஸோ லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் தான் பண்ணியிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் நம்மளுடைய இங்கே பார்டரிங் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா நந்தியாவட்டை ஃபுல்லாகவே வந்து நமக்கு பூக்களாக இருக்குது. இது ஃபுல் வியூவும் நமக்கு வந்து பூக்கள் தான் பாருங்கள். சரி, நம்ம வந்து தொட்டியில் வச்சா கூட நமக்கு இந்த அளவுக்கு வந்து பூக்காது. ஸோ இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆவரேஜாக இவ்வளோ தாங்க வளரும். ஸோ இதுக்கு மேலெல்லாம் வளரவே வளராது, பெரிய மரமாகவும் ஆகாது. அண்ட் இது வந்து வண்டி ஏதாவது க்ராஸ் பண்ணி போச்சுன்னா கூட இது ஒன்றுமே ஆகாது, மாடு ஆடு எதுவுமே மேயாது. ஸோ நமக்கு வந்து ஒரு ஃப்ளவர் லுக், ஒரு க்ரீன் லுக், நமக்கு வந்து ஒயிட் ஃப்ளவரோடு வந்து நமக்கு இந்த பிளான்ட் வந்து ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன். ஸோ இது நந்தியாவட்டையில் பார்த்தீங்கன்னா வந்து அடுக்கு சிங்கிள் அந்த மாதிரி பர்பஸ்லேயும் வச்சுருக்கேன். இது வந்து என்னென்னா ரெட்டு, இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டி. நம்ம நார்மலாக வந்து தொட்டிக்குள்ளே வச்சோன்னா இது வந்து பெருசாக வளராது. அண்ட் மண்ணில் வச்சா அதோடைய க்ரோத்தை பாருங்கள். ஹைப்ரிட் அரளி செடி தான் இது, ரெட்டு. அண்ட் நம்மளுக்கு வந்து இங்கே ஒரு ரங்கூன் மல்லி வச்சுருக்கேன். ஸோ எப்போவுமே ஒரு ஃப்ளவர் லுக் வேணும் அப்படின்ற ஒரு பர்பஸில் இங்கே ஒரு ரங்கூன் மல்லி. அண்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கனகாம்பரம். மஞ்சள் கனகாம்பரம் நான் இந்த தடவை வந்து மண்ணில் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். சொந்த வீட்டுக்கு வந்த பிறகு மண்ணில் வைக்கணும். இதுக்கு முன்னாடிலாம் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் மாடியிலே வச்சுருந்துருப்பேன். ஸோ நமக்கு ஸ்பேஸ் இருக்கிறதுனால நம்ம இந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்னு. செம்பருத்தி நேற்று தான் பார்த்தேன், செம்பருத்தி ஃபுல்லாக கொஞ்சம் இந்த வெள்ளை பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. நார்மலாக எறும்பு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இது ஈஸியாக பூச்சி பிடிக்குது. அதனால தான் நேற்று என்ன பண்ணேன்னா, என்னடா ஒயிட் ஒயிட்டாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா, அது நேற்று தான் எறும்பு பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ இந்த எறும்பு பவுட்ரு ஒரு 2-3 டேஸ் வந்து அந்த லீஃப் மேலேயே இருக்கணும், அதுக்காக தான் போட்டிருக்கேன். அண்ட் இது வந்து நமக்கு வந்து பிங்க் போகினுலா. ஸோ இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும் கலர் வைஸ் பார்த்தோன்னா. அண்ட் இங்கே வந்து நான் பார்த்தீங்கன்னா பார்டரில் வந்து இந்த வெங்காயத்தாளெல்லாம் வந்து கொஞ்சம் நட்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்து வந்து இந்த பார்டர் மாதிரி நட்டேன். ஆனால் இதில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் மாதிரி முளைஞ்சிருக்கு இது வெங்காயத்தாள். அண்ட் இங்கே வந்து நமக்கு வந்து அடினியம். ஸோ இது வந்து சன்ஷேடு இருக்கிறதுனால நமக்கு இங்கே வந்து செமி ஷேடோவில் வளரக்கூடிய பிளான்ஸ்லாம் வைக்கலாம், இன்டோர் பிளான்ஸ் அந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்குது. அதனால் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போதைக்கு இன்னும் கொஞ்சம் நான் இன்னும் ஃபில் பண்ணலை. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த செம்பருத்தி ஃபுல்லாகவே பூச்சி பூச்சி வந்துருச்சு. ஸோ அதனால தான் எறும்பு பவுடர் போட்டிருக்கேன். அண்டு நம்மளுடைய பன்னீர் ரோஸ் பார்த்தீங்கன்னா மண்ணில் வச்சா எவ்வளோ க்ரோத் வைஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்றதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸாம்பிள் தான் இது பன்னீர் ரோஸு. இதுலேயே நிறைய பூக்கள் பூத்துட்ருக்கு. பட் என்னால் பறிக்க தான் முடியாது. பட் இது ஒரு அழகுக்காக நான் வச்சுருக்கேன், அவ்வளோதான். அண்ட் நம்மளுடைய இந்த நந்தியாவட்டை அடுக்கு. அண்ட் இதுதான் வந்து நான் ரோ மாதிரி ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கேன். நீட்டாக மெயின்டைன் பண்ணுவேன். பேப்பர், சின்ன கவர் எதுவுமே இல்லாமல் நான் இங்கே பெருக்கிடுவேன். ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பெருக்கணுன்னா கூட நான் பெருக்கிடுவேன். ஏன்னா நம்மளுடைய வீடு, நம்மளுடைய வீட்டை சுற்றி நாம் தான் சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ அதனால் வந்து ரோடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து வீட்டை சுற்றி க்ளீனாக வச்சுக்கணுன்றதுக்காக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக வந்து வாசல் மட்டும் பெருக்கி வச்சோன்னா வச்சுக்கோங்களேன், காற்றடிக்கும் போது எல்லா குப்பைகளும் நம்ம வீடு பக்கத்தில் தான் வந்து சேரும். ஸோ அதனால் அது எல்லாமே வந்து ப்ராப்பர் மெயின்டெனன்ஸோடு நான் வச்சுருக்கேன். இங்கே இருக்க ஸ்ட்ரீட்டில் இருக்கிற யாருமே வந்து பெருக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் இங்கே பெருக்குவேன். ஏன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, வீட்டை சுற்றி நம்ம வீடு, நம்ம வீட்டை சுற்றி எப்போவுமே சுத்தமாக தூய்மையாக வச்சுக்கணுன்றதுக்காக இங்கே வந்து ஒர்க் நடந்துகிட்ருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்னால வந்து கொஞ்சம் டஸ்ட்டு, கொஞ்சம் கவர்ஸ்லாம் வந்து பறந்து போகும். ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ நான் வந்து க்ளீன் பண்ண முடியல. ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த ரோடும் சரி, இந்த ரோடு வியூவும் நான் வந்து க்ளீனாக தான் வச்சுருப்பேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே வேலை செய்கிறவங்கக்கிட்டையும் அதை தான் சொல்லுவேன் நான். தயவுசெய்து வேலை முடிஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் சுத்தமாக வந்து வச்சுக்கோங்க. கவர் கிவர்லாம் எடுத்து நீங்கள் எரித்து கூட விட்டுருங்க, ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து டஸ்ட்டாக வச்சுக்காதீங்க அப்படின்னு. இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது. ஸோ இதுதான் என்னுடைய பார்டரிங் பிளான்ட் வீவு. இந்த வீவ் காட்டுறதுக்காக இன்றைக்கி வந்து ஃப்ளவர்ஸ் நிறைய பூத்திருந்தது. சரி ஓகே, இன்றைக்கி ஒரு vlog போட்டுருவோம் அப்படின்றதுனால நான் இன்றைக்கி போட்டாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. So அடுத்தது நம்மளுடைய நெக்ஸ்ட் ரோட் வியூ ஃபுல்லாகவே வந்து பார்டரிங் பிளான்ட்ஸ்.